வணக்கம். என் பெயர் ஸ்ரீமது தன்சிகா. நான் 3ஆம் வகுப்பு படிக்கின்றேன். என் பள்ளியின் பெயர் நாடார் துவக்கப்பள்ளி. என் ஊர் பெயர் ராஜபாளையம். நான் இப்போது பொங்கல் விழாவை பற்றி பேசப் போகிறேன். நமக்கு மட்டும் தாய்மொழி அல்ல தமிழ்மொழி. மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியான தமிழ் மொழியை வணங்கி அவையோர் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தித்திக்கும் திருநாள் தரணி போற்றும் நன்னாள், உழவனை போற்றிட பிறக்குது திருநாள், ஆதவனை போற்றிட உதிக்குது திருநாள், மாட்டினை போற்றிட துள்ளி வருகிறது ஒரு திருநாள், உலக மக்கள் கூடி ஒன்றிணைய வருகிறது பொங்கல் திருநாள். வேளாண்மையை அடிப்படை கொண்ட தமிழர் தம் இறைவனான சூரியனுக்கு நன்றி சொல்ல நடத்தப்படும் பண்டிகையாகும். பொங்கல் சார அம்சங்கள்: வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், கரும்பு, மஞ்சள் கொத்து ஆகியவை சூரியனுக்கு படையல் செய்து வழிபடுவர். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற வரிகளுக்கேற்ப தமிழர் கொண்டாடும் தமிழர் திருநாளே பொங்கல் திருநாள் ஆகும். உழைக்கும் மக்கள் தமது உழைப்பிற்கு உதவிய இயற்கைக்கும் சூரியனுக்கும் தம்மோடு சேர்ந்து உழைத்த தம் கால் நடைகளுக்கும் தம் நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவிக்கும் நாளாக பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. பொங்கல் பண்டிகை 4 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. தைப்பொங்கல் முதல் நாள் போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. மார்கழி மாதத்தின் கடைசி நாள் போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. பழையவை கழிதலும் புதியவை புகுதலும் என்ற வரிகளுக்கேற்ப இப்பண்டிகை கொண்டாடப்படுகிறது. வீட்டில் உள்ள தேவையற்ற பொருட்களில் தீயில் கொளுத்துவர். இதுவே போகி பண்டிகையாகும். தைப்பொங்கல் தமிழர் தம் இறைவனான சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கும் நாளாக தைப்பொங்கல் கொண்டாடப்படுகிறது. அனைவரும் அறுவடை முடித்துவிட்டு மகிழ்ச்சியாக இருக்கும் மாதம் தை என்பதாகும். தை முதல் தினம் இது கடைபிடிக்கப்படுகிறது. அனைவரும் புத்தாடை அணிந்து வீட்டு முத்தத்தில் அடுப்பு வைத்து புது பானையில் பொங்கலிட்டு பொங்கல் பொங்கி வரும்போது அனைவரும் பொங்கலோ பொங்கல் என்று கூறி வழிபடுவர். அடுத்ததாக மாட்டுப் பொங்கல். உழவர்கள் உழவு தொழிலுக்கு உறுதுணையாக விளங்கும் மாடுகளுக்கு நன்றி கூறும் நாளாக மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வர் என வள்ளுவரும் உழவுக்கு தொழிலுக்கு வந்தனை செய்வோம் என பாரதியார் பாடியபடி உழவர்களின் பெருமையை உணர்த்தும் திருநாளாக மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. அன்று மாடுகளை குளிப்பாட்டி அதன் கொம்புகளில் வண்ணம் தீட்டி பொங்கலிட்டு வழிபடுவர். காணும் பொங்கல் நல்லாரை காண்பது நன்றே என்ற பொன்மொழிக்கேற்ப நாலாம் நாள் காணும் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. இப்பண்டிகையின் நிகழ்வுகளில் உற்றார் உறவினர் நண்பர்களை காணுதல் மற்றும் பெரியோர் ஆசி பெறுதலாகும். தற்போது காலகட்டங்களில் சிறு விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி பரிசுகளும் கொடுக்கிறார்கள். பொங்கல் பண்டிகை தமிழர்களின் சிறப்பாக பண்டிகையாக உள்ளது. பொங்கல் பண்டிகை தமிழர்களின் பாசத்தையும் நேசத்தையும் வெளிப்படுத்துகிறது எனலாம். பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் வாழ்த்து அட்டைகள் பரிமாறிக்கொள்ளும் பழக்கம் இன்னும் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. பொங்கல் சாராம்சங்கள் இன்று வரை மாறவில்லை. பொங்கல் கோலங்கள். பெண்கள் பல வண்ணங்களில் கோலங்களை பரிசுகளும் பெற்றிருக்கார்கள். ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல் போன்ற வீர விளையாட்டுகள் இன்று வரை நடைபெறுகிறது. இளைஞர்களின் வீரத்தை பறைசாற்றுமாறு ஏறு தழுவுதல் நடைபெறுகிறது. இளைஞர்களின் வீரத்தை இளைஞர்கள் காளை அடக்கும் இந்த விளையாட்டு உலக அளவில் பிரசித்தி பெற்றதாகும். சில காரணங்களுக்காக தடைப்பட்ட ஜல்லிக்கட்டு மீண்டும் இளைஞர்களின் முயற்சியால் நடைபெறுகிறது. இவ்வாறு 4 நாட்கள் பொங்கல் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. பொங்கல் பண்டிகை தமிழர்களின் சிறப்பாக பண்டிகையாக உள்ளது. பொங்கல் பண்டிகை தமிழர் தம் மண்ணின் பெருமைக்கும் அவரது மரபுக்கும் உறுதுணையாக தமிழர் தம் மண்ணின் பெருமைக்கும் அவரது மரபுக்கும் அற்புதமாக பண்டிகையாக உள்ளது. அன்பு பொங்க, அறிவு பொங்க, ஆசை பொங்க, இன்பம் பொங்க, இனிமை பொங்க, என்றும் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி பொங்க, அனைவரும் பொங்கலோ பொங்கல் என்று கூறி விடைபெறுகின்றனர்.